சாப்பாடு அவ்வளோதானா?
தெரியல.
ஒன்று போதுமில்ல.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் காய்ஸ், இப்போ நீங்க தம்ப்நெயிலும் டைட்டிலையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம போன வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம அந்த மீன் கடைக்கா கிட்ட எல்லாம் பேசிட்டு மீனோட ரேட் எல்லாம் கேட்டோம். குளிச்சுட்டு வந்ததெல்லாம் நீங்க பார்த்தீங்க. இப்போ ஓகே, நம்ம சாப்பிட போலாம் வாங்க. நாங்க ஒரு சாப்பாடு வந்துட்டு 50 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தோம். சாப்பாடு குழம்பு நல்லாவே டேஸ்டாவே இருந்தது. குழம்பு வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குழம்பு தருவாங்க, அப்புறமா ரசமும் தருவாங்க. ஒரு முழு மீன் வச்சு ஒரு சாப்பாடு முழுசா கொடுத்துருவாங்க குழம்பு ஊத்தி. குழம்பு வந்துட்டு செம்ம டேஸ்டா இருந்தது கைஸ். அப்புறம் மீன் வந்துட்டு வறுத்த மீன் வந்துட்டு பெரிய மீன் ரெண்டும், சின்ன மீன் துண்டு மீன் வந்துட்டு 3 துண்டு வாங்கியிருந்தோம். நாங்க மொத்தம் 7 பேர் போனதால 7 சாப்பாடு வாங்கியிருந்தோம் கைஸ். ரொம்பவே திருப்தியா இருந்தது. வெறும் ஒரு 650 ரூபாய்க்கு திருப்தியா சாப்பிட்டு வந்தோம் கைஸ். இப்போ நீங்க பாருங்க, இந்த நான் டிஸ்கிரிப்ஷன்ல அக்காவோட நம்பர் தருவேன் நான் உங்களுக்கு. இங்க கொடுவேரி வந்தீங்கன்னாக்கா அக்காவுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னாக்கா நம்மளோட கடையில வாங்கி சாப்பிடுங்க, செம்மையா இருக்கு.
குழம்பு நல்லா இருக்கு கைஸ். யார் வந்தாலும் நீங்க இந்த அக்கா கடை
நான் வறுவல் வந்ததும் உங்களுக்கு நான் காட்டுற வறுவல் எப்படி இருக்குன்னு.
ஜிலேபின்னு சொல்லியிருக்கலாம்.
கைஸ் இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம முருகையால அக்கா கடைக்கு வந்திருக்கோம். இந்த அக்கா வந்துட்டு நான் மாங்காய் அப்புறமா கம்மங்கூழ் எல்லாமே விற்கிறாங்க கைஸ். மாங்காய் வந்துட்டு செம டேஸ்டா இருந்தது. கம்மங்கூழ் எல்லாம் நல்லாவே டேஸ்டா இருந்தது. இப்போ நீங்க அக்கா கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே லெஃப்ட் சைட்லயே அக்கா கடை போட்டிருக்காங்க. வந்து அக்கா கடையில வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்டா இருக்குது.
எல்லாம் இருக்கு. கம்மங்கூழ் எல்லாமே இருக்கு. வாங்க அந்த அக்கா கிட்ட கேட்டு நம்ம என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அக்கா உங்க பேருங்கக்கா?
முருகாயாளங்க.
முருகையாள். நீங்க எத்தனை வருஷமா இங்க கடை போட்டிருக்கீங்க?
நான் ஒரு 6, 7, 8 வருஷம் இருக்கு மேம்.
8 வருஷமா கடை போட்டிருக்கீங்க. இங்க இப்போ வியாபாரம் உங்களுக்கு எப்படி ஆகுது? சீசன் பொறுத்த மாதிரியா இல்ல எப்போ?
ஏதாவது தினம் 10 300 500 இப்படித்தான் கிடைக்கும். அப்புறம் ஏதோ கூட்டமா அன்னைக்கு 10 500 கிடைக்கும்.
கிடைக்குங்க. இப்போ ஒரு எந்த நாள்ல ரொம்ப
கூட்டம் வருங்க?
ஏதோ ஒரு நோம்பி நொடின்னா விசேஷம்னா கூட்டம் வரும்.
கூட்டம் வரும். இங்க இவ்வளவுதான் கூட்டம் வருமா, இல்ல இன்னும் இதை விட இன்னும் அதிகமா வருங்களா?
நோம்பி வந்துச்சுன்னா நிறைய கூட்டம் வரும்.
நிறைய வரும்.
லீவ் டைம் கூட்டம் வரும்.
லீவ் டைம்ல கூட்டம் வரும். இப்போ உங்ககிட்ட என்னென்ன இருக்குதுங்க?
எங்கிட்ட மாங்காய் இருக்குது கண்ணு, இலந்த வடை இருக்குது.
சரிங்க.
பபிள்ஸ்.
சரிங்க.
கம்மங்கூழ், மோர், தண்ணி.
எல்லாமே இருக்குங்க.
தர்பூசணி இதெல்லாம் இருக்கு.
சரிங்க. கம்மங்கூழ் ஒரு கம்மங்கூழ் எவ்வளவுக்கு விக்கிறீங்கம்மா?
20 ரூபாங்க.
20 ரூபாங்க. மாம்பழம்?
மாம்பழம் 20 ரூபாங்க.
20 ரூபாங்க. சரி, ஓகேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னாக்கா இங்க நம்ம முன்னாடியே உங்க கடையை நான் சொல்றேன். வந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு கொடுங்க.
சரி.
சரிங்களா? சரிங்க. Okay guys. Guys, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த முருகாயாள் அக்காவுக்கு ரைட் சைடில் ஒரு பானிபூரி கடை இருக்கு. அந்த அக்கா கடையில வந்துட்டு நாங்கள் அந்த அக்காட்ட எல்லாம் பேசி நாங்கள் பேசணும். அந்த வீடியோ வந்துட்டு டெலீட் ஆயிடுச்சு கைஸ். அந்த அக்காட்ட பானிபூரி ஒரு பிளேட் வாங்கினோம். செம்ம டேஸ்டா இருந்தது. இப்போ அப்படியே வந்தீங்கன்னாக்கா கூட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கூட்டம் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கு கைஸ். அப்புறமா பக்கத்தால பாருங்க ஒரு குளம் ஒன்று இருந்தது. அங்க வந்துட்டு கொஞ்சம் மீனுங்கெல்லாம் கொஞ்சம் மேல மேல துள்ளிட்டு கிடந்துச்சுங்க சார் கைஸ். அதை பார்த்துட்டு அப்படியே நாங்க உள்ள போனோம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலோட பேர் எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு அந்த கல்வெட்டில் நாங்கள் காமிச்சிருப்போம் பாருங்கள். கோயில் பூட்டி இருந்தது. அதுக்கு பக்கத்தாலேயே ஒரு படகு இல்லம் ஒன்று இருந்தது கைஸ். அங்கே படகுலெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா படகுலெல்லாம் ஜாலியாக போகலாம். அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க. கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு கோயில் இருக்குங்க கைஸ். அந்த கோயில் வந்துட்டு கருப்பராயன் கோயில். இங்கே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். கோயில் அப்படியே நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே படகு இல்லத்துக்கு போனோங்க. படகுலெல்லாம் நாங்கள் போகலை. இப்போ ஏன் போகலன்னாக்கா டைம் மீறிடுச்சு. 5 மணியோட க்ளோஸ் பண்ணதுனால நாங்கள் வந்துட்டு போக முடியல. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு படகுல போகணுன்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா நீங்கள் போங்க. வந்த உடனே நீங்கள் படகு இல்லத்துக்கு போய்க்கலாம். எச்சரிக்கை போர்டு பாருங்கள். எச்சரிக்கையாக இருங்க. போகும்போது எச்சரிக்கையாக போங்க. குளிக்கும்போதும் எல்லோரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக குளிங்க. தடையெல்லாம் மீறாதீங்க. எல்லாம் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக குளிங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பாருங்கள். கைஸ், இதுதான் படகு இல்லம் பாருங்கள். நாங்கள் வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டு 50 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ முன்னாடி வந்தீங்கன்னாக்கா அப்படியே ரைட் சைடில் வந்துட்டு பார்க் ஒன்று இருக்குது கைஸ். பார்க்கில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா செம்ம ஜாலி, நல்லா ஃபன்னாக இருக்குது. அப்படியே முன்னாடி உள்ளே போனீங்கன்னாக்கா, பார்க்குக்குள்ளே போனீங்கன்னாக்கா குழந்தைங்கள்லாம் நல்லா ஜாலியாக விளையாடலாம்.
ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு குழந்தைங்களோட சேர்ந்து பெரியவங்களும் நல்லாவே ஜாலியாக விளையாடுறாங்க. எல்லா ஊஞ்சல் அப்புறமா எல்லாமே இருக்குது. சறுக்கி விளையாடுற விளையாட்டு, ஊஞ்சல், அப்புறமா எல்லாமே நிறைய விளையாட்டுங்க இருக்குது கைஸ். குழந்தைங்க வந்துட்டு நல்லா ஜாலியாக விளையாடலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம்னாக்கா குழந்தைங்க வந்துட்டு ரிலாக்ஸாக இருப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்கள நம்ம வெளியில் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணும் கைஸ். ஏன்னாக்கா full week Monday to Saturday வரலையும் குழந்தைங்க வந்துட்டு படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்கள இப்படி வெளியில் கூப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா குழந்தைங்களும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போக மாட்டாங்க, நல்லா ஜாலியாக இருப்பாங்க. அந்த படிக்கிறதுக்கான மைண்டு வந்துட்டு அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், பெரிய ஆளுங்களும் எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். நாங்களும் குழந்தையாவே மாறிட்டோம். ஸோ நானும் வந்துட்டு அந்த ஊஞ்சலில் வந்துட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு ஊஞ்சல் விளையாடின்னு சொல்லிட்டு நானுமே போய் என் பாப்பாவை மடியில் வச்சுட்டு நானும் ஊஞ்சல் விளையாடினேங்க கைஸ். செம்ம ஜாலியாக இருந்தது. நமக்கே ஸ்ட்ரெஸ்ஸு வந்துட்டு கொஞ்சம் ரொம்பவே குறைஞ்சிது. ஓகே, இங்கே பாருங்கள் எப்படி என் பையன் பாருங்கள், அவங்க அக்கா மடியில் உக்காந்துட்டு அவனும் ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்கான். நானும் பாருங்கள் பாப்பாவை மடியில் வச்சுட்டு நல்லா ஜாலியாக எப்படி இருக்கும் பாருங்கள். ஓகே கைஸ், இந்த பார்க்கு வந்துட்டு ஃப்ரீ தான். இது வந்துட்டு ஓப்பனிங் வந்துட்டு காலைல 8லேருந்து சாயந்தரம் 5 மணி வரலையும் ஓப்பனில் இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ தான், ஒரு காஸ்ட்லாம் இதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் நிறைய வியூவர்ஸ் வந்துட்டு நான் பார்க்குறாங்க, பட் வந்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றாங்க. பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு பார்க்லேருந்து வெளியில் வந்துட்டோம். வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கடைங்க இருக்குது. இப்போ இந்த பலூன் வச்சு கன் ஷூட் பண்ணுறது, அப்புறமா நிறைய மாங்காய் கடை, அப்புறமா இன்னும் நிறைய ட்ரெஸ்ஸு, துணி கடை, சாப்பாட்டு கடை எல்லாமே நிறைய இருந்தது. நாங்கள் எல்லாமே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். யார்கிட்டையும் நாங்கள் அதிகமாக பேசலை. அந்த ரெண்டு கடை தான் நாங்கள் பேசணும். அங்கே மட்டும்தான் நாங்கள் உள்ளே மட்டும்தான் பேசணும், வெளியில் யார்கிட்டையும் பேசலை. இது வந்துட்டு ஃபேமிலியாக வந்துட்டு ஃபன் பண்ணுற ஒரு இடமா இருக்கும் இது. ஏன்னா நாங்கள் வந்துட்டு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா ஜாலியாக இருந்தது.
சூப்பரா இருக்கு. நீங்க இந்த கொடுவேரி வந்தீங்கன்னாக்கா அந்த அக்கா கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.